ஒரு நல்ல படைப்புகளை, எல்லாரும் கொண்டாடிய படைப்புகளை நீங்கள் வந்து விமர்சனம்ங்கிற பேரில் அதை வந்து அவங்க அவங்கள வந்து தரம் தாழ்ந்து பேசுகிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. மகேந்திரனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இயக்குநர்களுக்கு அவர் தான் வந்து ரோல் மாடல். தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஆளுமை டைரக்டர் வந்து மகேந்திரன். அவர் படத்தை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க. விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி? நீ நான் கூட்டு வந்திருக்கேன், என்னோட ஆள் நீ, ஆனால் நீ இன்னொருத்தரை பார்க்குற, இது எப்படி அங்கே கன்வே பண்ணணும், எப்படி சொல்லணும்? அப்போ இதை ட்ரெஸ் எடுத்து போட்டே இருப்பாங்க, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது, அதை கண்டுங்க, இதை எடுங்க. ரஜினிகாந்த் சொல்வார், வாழ்க்கையில் ஒன்னோட ஒன்று எப்பவும் பெட்டராக இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. ஏன் நீ மைண்ட் வாஷ் உனக்கு மூணு நேரம் சோத்த போட்டு வீட்டில் வச்சதுக்கு நல்லா செய்யறப்பா அப்படின்ற மாதிரி தான் அவங்க புலம்பிப்பாங்க.
இயக்குனர் Rajakumaran இல்ல, நம்ம அப்படி சொல்றதை விட நடிகை தேவயா நடிகை தேவயானி அவர்களோட கணவர் Rajakumaran அப்படின்னு சொன்னதான் பல பேருக்கு தெரியுங்களே.
தேவயானியின்
எப்பவுமே ஒரு நடிகையோட கணவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பா ட்ரெண்டிங் ஆகும் சார். ஆனா இவர் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துல மட்டுமே நிறைய விமர்சனம் முன்வைக்கிறாரு. ஆனா அதெல்லாம் வந்து இந்த விமர்சனம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியோ தான் அவர் வைக்கிறாருங்களே. இப்போ ஒப்பிடுதல் பண்ணது எல்லாருக்கும் வந்து சுதந்திரம் தான், விமர்சனம் யார் வேணா பண்ணலாம். ஆனா எதோட எதை பண்றோம், யாரோட ஒப்பிட்டு பண்றோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வெற்றிமாறன் படம் பார்க்க மாட்டேன், பா ரஞ்சித் படத்தை பார்க்க மாட்டேன், முக்கியமா மகேந்திரன் அவர்கள் படம் நான் பார்த்ததே கிடையாது, அதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு நிறைய ஒரு தவறான விமர்சனம் முன்வைக்கிறாங்களோ அப்படின்னு மக்கள் மேல ஒரு கேள்வி வருதுங்களே. இப்படிப்பட்ட விமர்சனம் தான் அவர் பண்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு படைப்புகளை விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா ஒரு படத்தை நம்ம பார்க்குறோம், நீங்கள் இப்போ டிஜிட்டலில் பார்த்தா கூட நம்மளுடைய ஃபோனில் பார்க்குறோம், நம்மளுடைய கரண்ட் பில் கட்டி பார்க்குறோம், நம்மளோட நெட் கனெக்ஷனில் பார்க்குறோம். அந்த படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. ஆனால் சாமானியன் ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஒரு கலைஞன் விமர்சனம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம அப்படி தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு தேவா பாட்டு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு இளையராஜா பாட்டு பிடிக்கும், சில பேர் குத்து பாட்டாக தான் கேட்பானுங்க. என் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர் இருக்கான், குத்து பாட்டாக தான் கேட்பான் எப்பயுமே. அவன் ஃபோன் ஃபுல்லாகவே அந்த பாட்டை வச்சிருப்பான். அவனுக்கு மெலோடி சாங்லாம் பிடிக்காது. அப்போ அதுக்காக அவனை வந்து நம்மளை வந்து அவனை தப்பாக நினைக்க முடியுமா? நினைக்க முடியாது. அவனுடைய டேஸ்ட் அது. அப்படி வந்து விமர்சனம் பண்ணலாம். ஆனால் ஒரு திரைப்படத்துறையில் இருந்து கொண்டு, ஒரு கலைஞனாக இருந்து கொண்டு, ஒரு நல்ல படைப்புகளை, எல்லாரும் கொண்டாடிய படைப்புகளை நீங்கள் வந்து விமர்சனம்ங்கிற பேரில் அதை வந்து அவங்க அவங்கள வந்து தரம் தாழ்ந்து பேசுகிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய பார்வை எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் அவர் வைத்த விமர்சனம் தவறான விமர்சனம். மகேந்திரனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இயக்குநர்களுக்கு அவர் தான் வந்து ரோல் மாடல். அவர்கிட்ட பல பேர் வேலை செய்யாட்டியும் கூட அவரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அவர் வந்து நீங்கள் அப்படி நிற்கிறாங்க. ஏன்னா மகேந்திரன் மாதிரியான ஒரு டைரக்டர், அதாவது ரஜினிகாந்தை உருவாக்கியது வந்து அறிமுகப்படுத்தியது வந்து பாலச்சந்தர், ரஜினிகாந்தை உருவாக்கியது மகேந்திரன். நீங்கள் தெரி படம் பார்த்தா தெரியும், ரஜினிகாந்த் பண்ணுற மாதிரி இருக்குன்ட்டானுங்க. கிடையாது, மகேந்திரன் மாதிரி தான் ரஜினிகாந்த் பண்ணுறாரு. அது ரஜினிகாந்தே சொல்லிட்டார் ஒரு இடத்துல, மகேந்திரன் சார் மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னா, நான் என்ன மாதிரி பண்ணுறேன்னா மகேந்திரன் சார் தான் காரணம். ஒவ்வொரு டைரக்டருக்கும் ஒரு பார்வை இருக்குது. ஒரு டைரக்டருக்கு கையில் போனதுக்கு பிறகு அவங்க எப்படி மாறுவாங்கன்னு இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா சூர்யா சூர்யா வந்து நந்தா படத்துக்கு முன்னாடி வரைக்கும் சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருந்தாப்புல, அவ்வளோ பேசப்படக்கூடிய நடிகராக இல்லை. விமர்சனம் வந்துச்சு, இவருக்கு என்னப்பா பெருசாக நடிக்க வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. நந்தாவுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இன்னொரு பிறவின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னொரு பிறவியை எடுத்து கொடுத்தது வந்து பாலா. அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய டைலாக் டெலிவரி, அவருடைய லுக், ஒட்டுமொத்தமாக ஒரு டைரக்டரை மாத்துறாரு. அதற்கு பிறகு நந்தாவுக்கு பிறகு தான் இன்னைக்கு வரைக்கும் சூர்யா வந்து நீங்கள் எங்கேயோ போய் நிற்கிறார். அப்போ ஒவ்வொரு டைரக்டர்கிட்ட நம்ம அவங்களுடைய பார்வையை வந்து அவங்களுடைய கேரியரையே மாற்றிடும். அப்படி அறிமுகப்படுத்தியது பாலச்சந்தராக இருந்தாலும் கூட இவரை உருவாக்கி செதுக்கியதில் வந்து முக்கிய பங்கு மகேந்திரன் சேரும்.
அதான் அவரே சொல்லி உங்களுக்கு எந்த டைரக்டர் பிடிக்கும் அப்படின்னு பாலச்சந்தர் அவர்கள் கேட்டதுக்கு எனக்கு வந்து இவர் தான் பிடிக்கும் மகேந்திரன் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து அதை நடிக்க வச்சு அவரை ஒரு மோல்டு பண்ணார். அது வந்து மகேந்திரனை பொறுத்த வரைக்கும். வெற்றிமாறன் வெற்றிமாறன் தனுஷ் வெற்றிமாறன் தனுஷுடைய காம்பினேஷனுக்கு பிறகுதான் வெற்றி தனுஷினோட சாரி தனுஷினுடைய அந்த இதே மாறுது, அந்த ஒட்டுமொத்த கெட்டப்பே மாத்துறாரு. முதல் படம் பண்ணுறாங்க பொல்லாதவன். பொல்லாதவன்ல ஒட்டுமொத்தமாக அந்த பாடி லாங்குவேஜை, அவருடைய லுக்கு, டைலாக் டெலிவரி எல்லாத்தையும் மாற்றி விட்டார். அதுக்கு பிறகு அசுரன், அசுரன்ல தனுஷை வந்து வேறொரு இடத்துக்கு கொண்டு போனார். ஒரு ஒரு முப்பது வயசு பையன், முப்பத்தஞ்சு வயசு பையன் ஒரு ஐம்பது வயசு ஆளுடைய கெட்டப் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். டை அடிச்சிடலாம், வந்து மூஞ்சிக்கு மேக்கப் பண்ணிடலாம், ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ் ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம் கொண்டு வர்றது. வயதானவங்களுடைய பாடி லாங்குவேஜ் கொண்டு வரணும், குரலையும் காட்டணும். இந்த சிவசாமி கேரக்டர் வந்து டயலாக் முதல் கொண்டு வயசானவங்க பேசுகிறப்ப ஒரு தடுமாற்றம் அது மூலம் கொண்டு வந்திருப்பார். அப்போ ஒவ்வொரு டைரக்டர்கிட்ட கிடைக்கிறப்ப அவங்க பாரு. அப்படி தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஆளுமை டைரக்டர் வந்து மகேந்திரன். அவர் படத்தை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க. விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
சரி, இப்போ நீங்க என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நம்ம இன்னொரு பக்கம் பார்க்கணும் இல்லைங்க சார். நீ வருவாய் என ஒரு படம் வந்து ஒரு டைரக்ஷன் பண்ணி அதுல வந்து கதையாசிரியர் இருந்தாரு. அந்த படத்துல
நீ வருவாய் டைரக்டர் தான் அவர். நீ வருவாய் படத்தை நீ வருவாய் என்ன படத்தினுடைய அவருக்கு முதல் படம் அது. ஆர்பிஐ சௌத்ரி தயாரிக்க பார்த்திபன் நடிக்கக்கூடிய படம். அவரோட முதல் படத்தை இயக்கியிருக்கிறார். அந்த படம் வந்து ஒரு நல்ல கான்செப்ட். அதாவது எப்படின்னா, அஜித் வந்து தேவயானிக்கு ஃபிக்ஸ் பண்ண கணவராக இருப்பார். ஒரு கட்டத்தில் வந்து இறந்து போவார். அவருடைய கண் எடுத்து இவருக்கு வைப்பாங்க. அது கதையில் நல்ல கதை தான்.
அதான் அந்த படத்துக்காக சிறந்த கதையாசிரியர் விருது வாங்கணும், தமிழக அரசு விருது. இப்ப இவருக்கு வந்து தகுதி இல்லைங்களா விமர்சனம் பண்ணுவதற்கு?
விமர்சனம் பண்றதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல, விமர்சனத்தை எப்படி பண்றீங்கன்னு இருக்குல்ல. மகேந்திரன்லாம் ஒரு இயக்குனராங்கிற அந்த அந்த டோன்ல பேசுறது தான் தப்பு. நீங்க அவருடைய படைப்புகளை விமர்சனம் பண்ணுங்க. அவரை அவரை நேரடியாக விமர்சனம் பண்ற மாதிரி இருக்குல்ல. அவரை ஏன் இப்படி கொண்டாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. உதிரி பூக்கள்லாம் ஒரு படமா? உதிரி பூக்கள் படத்தை வந்து ரசிக்க தெரியாத ஒரு நபராக இருந்தார்னா இவர் கலைஞராகவே இருக்க முடியாது. அந்த அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன சொல்றாரு, மச்சினிச்சியை அடையிறதுக்காக துடிக்கிறார் ஒருத்தர், அது ஒரு கதையா? அது எவ்வளோ ஒரு பைட்டிக்கான ஒரு மேட்டர் சொல்லியிருப்பார். கிளைமேக்ஸ் காட்சி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா உடனே கண் கலங்குது. ஒரே திறன் நிற்கும், அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு. அப்போ ஒரு டைலாக் பேசுவார், நான் வந்து இந்த எல்லோரும் வந்து நான் நல்ல கெட்டவனாகவே இருந்தேன், எல்லோரும் நீங்கள் நல்லவனா, நீங்கள் நீங்கள் கெட்டவன் ஆகிட்டு என்ன நல்லவன் ஆகிட்டீங்க, தண்டனை நீயே கொடுத்துக்கம்பாங்க. அந்த கதை கிளைமேக்ஸ் என்னன்னா, இவரை வந்து ஊரே சேர்ந்து அவரை வந்து வந்து நிற்கும். அவர் என்ன சொல்லுவார், என்னையை அடித்து நீங்கள் கெட்டவனாயிராதீங்க, என்னையை கொண்டுட்டு நீங்கள் வந்து கெட்டவனாயிராதீங்க, நானே வந்து என்னுடைய முடிவை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆற்றுல இறங்குவார். ஒரு கொடூரமான நபர் தான், ரொம்ப ஒரு ஒரு பண்ணையார்த்தனம் உள்ள ஒரு நபர் தான். அந்த ஆற்றுல இறங்குறப்ப இளையராஜாருடைய அந்த பிஜிஎம் முக்காவாசி தண்ணியில் இறங்குன பிறகு இப்படி திரும்பி பார்ப்பார். பார்த்தோன்னே ரெண்டு குழந்தைகளை காட்டுவாங்க, அவருடைய குழந்தைகள். எவ்வளோ ஒரு கல் நெஞ்சக்காரனாக இருந்தாலும் அந்த குழந்தைகளை பார்க்குறப்ப அவனுக்கு ஒரு அவர் ரெண்டு சொட்டு ட்ராப் கண்ணீர் விடுவார். கண்ணீர் விட்டு அந்த ஆற்றுல அப்படியே இறங்கிடுவார். அவன் போகிறப்ப ஒரு டைலாக் பேசுவார். அந்த அந்த சீனை ரசிக்க தெரியாத ஒரு மனிதன் இருந்தான்னா அவன் நல்ல கலைஞனாக இருக்க முடியாதுன்னு நான் சொல்வேன். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரை அந்த அந்த படத்தை வந்து தேசிய விருது வாங்கின படம், அந்த படத்தை நீங்கள் விமர்சனம் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய கலை ரசனை எந்த அளவுகோலில் இருக்கிறது?
அது இன்னொரு விஷயம் சொன்னார், ராமநாராயணன் நூறு படங்கள் மேல பார்த்தவர், ஆனா இவர் வந்து ஒன்னு ரெண்டு மூணு படங்கள்லாம் எடுத்திருக்காரு, இவரை போய் தலை வச்சு கொண்டாடிங்கன்னு சொல்ற கருத்துக்கெல்லாம் முன்வைக்கிறார்.
இல்லை, ராமநாராயணையும் இவரையும் ஒப்பிடவே கூடாது. ராமநாராயணன் வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டர். அவர் வந்து அவர் படம் போடக்கூடிய தயாரிப்பாளருக்கு லாபத்தை கொடுத்த ஒரு ஒரு இயக்குனர், தொடர்ந்து படம் பண்ணவர். அது அவருடைய கேட்டகரி வேற வேற. அவரோடு இவரை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பேசக்கூடாது. அவர் ஒரு ஜீனியஸ்னா இவர் வேற தளத்தில் ஜீனியஸ். ஜானி படம், ஜானி படம் பார்க்க இன்னைக்கு இன்னைக்கு உதவி இயக்குனராக இருக்கக்கூடியவர்கள், டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடியவங்க தயவுசெய்து ஜானி படத்தை பாருங்க. ஜானி படத்தில் ஸ்க்ரீன் பிளே சைடில் பல குழப்பங்கள் இருந்தால் கூட அந்த மேக்கிங் இருக்குல்ல, இன்னைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னைக்கும் அந்த ஷார்ட் கம்போசிஷன் பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக ரசித்து ரசித்து ஒரு கவிதையை போல பண்ணியிருப்பார். அந்த ஸ்ரீதேவியும் கமலஹாசனும் ஒரு சீனில் பியானோ வாசிச்சுட்டே இருப்பாங்க. வாசிச்சுட்டு வெக்கப்படுவாங்க ரெண்டு பேரும். லட்சம் எமோஷனல் இருக்கும் அங்கே, லட்சம் எமோஷனல் இருக்கும். அதை ரசிக்க தெரிஞ்சலன்னா நீ ஒரு கலைஞனே கிடையாது. அந்த படத்தை இன்னொரு டைலாக் வரும். அந்த டைலாக்லாம் ஒட்டுமொத்த மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு ரெண்டே ரெண்டு டைலாக் சொல்லியிருப்பார் மகேந்திரன். தீபா கேரக்டரு கையில் வந்து ஜாக்கெட் கிழிஞ்சிருக்கும். ரஜினிகாந்த் என்ன பண்ணுவார், ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன்னு கூப்பிட்டு போவார் ஒரு கடைக்கு, ஒரு துணி கடைக்கு கூப்பிட்டு போவார். துணி கடையில் ட்ரெஸ் எடுத்து போட்டு இருப்பாங்க. இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குன்னு கேட்டு இருப்பாங்க. அப்போ அந்த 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 கடை ஓனர் ஒரு கேரக்டர் இருக்கும். அது அன்பாலய பிரபாகரன் நடிச்சிருப்பார். பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு ரொம்ப ஒரு ஒரு ஹை ஹை ஃபைல இருப்பார். இந்த பொண்ணுடைய பார்வை வந்து அங்கே விழுகும். அந்த சீனை ரொம்ப மைனூட்டாக வாட்ச் பண்ணால் தான் தெரியும் ஏன் அந்த டைலாக் பேசியிருப்பார். இந்த பொண்ணு கஷ்டப்படுது, ஜாக்கெட் கிழிஞ்சிருக்குன்னு துணி வாங்க கொடுக்க கூட்டு போவார். இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு லவ் ஒன்று ஓடிட்டு இருக்கும். ஆனால் அந்த கடைக்கு போன பிறகு அந்த கடையோடைய ஓனர் மேலே இந்த பொண்ணு பார்வை விழுந்துரும். அந்த பொண்ணு வந்து அவரை பார்க்கும். அவரை பார்க்குறப்ப என்ன ஆகும்னா, ரஜினிகாந்த் என்ன பண்ணுவார்னா பார்த்துருவார். பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பிட்டு இந்த பொண்ணை சொல்வார், அதை எப்படி கன்வே பண்ணணும், நீ நான் கூட்டு வந்திருக்கேன், என்னோட ஆள் நீ, ஆனால் நீ இன்னொருத்தனை பார்க்குற, இது எப்படி அங்கே கன்வே பண்ணணும், எப்படி சொல்லணும். அப்போ இதை ட்ரெஸ் எடுத்து போட்டே இருப்பாங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, அந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, அதை கடுங்க, இதை எடுக்கணும். அவர் ரஜினிகாந்த் சொல்வார், வாழ்க்கையில் ஒன்னோட ஒன்று எப்பவும் பெட்டராக இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிம்பாரு. அந்த டைலாக் அல்டிமேட் டைலாக். இது வந்து காலத்துக்கும் பொருந்தக்கூடிய வசனம். அது வாழ்க்கையில் நம்ம பெட்டர்மெண்ட்டை தேடிட்டே இருப்போம், இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கணும். இப்போ எதுக்கு சொல்றாருன்னா, என்னை விட அழகா இருக்கான்னு நீ சொல்ற நினைக்கிற பார்க்குற உன் பார்வை எனக்கு தெரியுது, நீ அங்கே போயிடுவேன்னு நினைக்கிறேன் நான் அப்படிங்கிற டைலாக ஒன்றை விட ஒன்று பெட்டராக இருக்கும். இப்படி இப்படி ஒரு ரசித்து ரசித்து படம் பண்ணக்கூடிய அந்த படம் ஜானி படத்தில் இன்னொரு காட்சி எல்லாருக்கும் தெரியும். அந்த காற்றின் எந்தன் கீதம்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு அல்டிமேட் பாட்டு, பல விருதுகளை வாங்கிய பாட்டு. ஜானகி அவ்வளோ குலைவாக பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பாட்டை ஷூட் பண்ணுறதுக்கு டேட் இல்லை, ஃபினான்ஸ் இல்லை, ஏதோ பல சிக்கல். ஒரு நாளுக்குள்ள அந்த பாட்டை எடுத்தாகணும். அந்த பாட்டை என்ன பண்ணாங்கன்னா, மகேந்திரன் ரொம்ப பிரில்லியண்டாக என்ன பண்ணியிருக்காரு, அவங்கள அந்த பாட்டை நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாலஞ்சு ஆங்கில தான் ஃபுல் பாட்டு இருக்கும். மைக்கில் பாடிட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் காட்டுவாங்க, இந்த பக்கம் காட்டுவாங்க, இந்த பக்கம் காட்டுவாங்க, ஃபுல் பாட்டு முடிஞ்சிடும். அப்போ மீதி உள்ள பீஜத்தில் என்ன பண்ணுறது? அப்போ பழைய ஆல்ரெடி படத்தில் எடுத்திருப்பாங்க இல்லையா, ஓடுற மாதிரியான சேசிங்கில் வர்றது, போலீஸ் வர்றது, அந்த காட்சிகளெல்லாம் இடையில இடையில அந்த பிஜிஎம்ல இன்சர்ட் பண்ணி ஒரு ஃபுல் பாட்டை எடுத்து முடிச்சிட்டாரு. அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். இப்படிப்பட்ட ஒரு நபரை அவர் டைரக்டரான்னு கேட்டார்னா நம்ம நம்ம இவர் என்ன சொல்றது? இவருடைய ரசிப்பு திறமை எந்த அளவுகளில் வைத்து அளவிடுறது? மகேந்திரனெல்லாம் Rajakumaran மாதிரியான ஆட்கள் இன்னைக்கு அதுவும் திரைத்துறையிலிருந்து கொண்டே விமர்சனம் பண்றதுங்கிறது வந்து உண்மையிலேயே நம்ம நகைச்சுவாக தான் எடுத்துட்டு போக வேண்டியதாக இருக்கு.
சார், இந்த இடத்துல வந்து இவர் டைரக்டரா மட்டும் விமர்சனம் பண்ணல சார். இதுக்கு முன்னாடி சில இன்டர்வியூலாம் வந்து ஒரு நடிகரெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ மம்முட்டி அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூல கேட்டாங்க, சார் சிவாஜி அவர்கள் நடிப்பு பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கு பல விமர்சனங்கள் வந்தது. இவரு நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பை பத்தி என்னங்க பெரிய நடிகர், சரத்குமாரோட நல்லா நடிச்சிருவாரா? அதுவும் காசி படத்தை விக்ரம் அவர் நடிப்பை பத்தி விமர்சனம் பண்ணாரு. காசி படத்தை என்னங்க அப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு கமல்ஹாசன் அவர்களையும் விக்ரம் அவர்களையும் வந்து ஒரு தவறாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன் இவர் வந்து தொடர்ந்து பல தவறான விமர்சனம் முன்வைக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை அவருக்கு மண்டக்குள்ள ஏதோ கோளாறு இருக்கு போல, அப்படிதான் நினச்சிக்கணும். ரஞ்சித் மண்டக்குள்ள கோளாறு இருக்கா, மண்டக்குள்ள வேற ஏதாவது இருக்கான்னு தெரியல. ரஞ்சித், வெற்றிமாறன், விக்ரம் இப்படி எல்லாத்தையும் ஒரு வேற ஒரு கோணத்துல ஒரு பார்க்கறது இவருக்கு வேற எதுவும் வேற கண்ணோட்டத்தோட பார்க்குறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட்டு விக்ரமை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த கலைஞருங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. காசி படத்தில் அந்த அத்தனைக்கும் இன்னைக்கெல்லாம் நிறையா டெக்னாலஜி வந்துச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு ஐ ஆர்டிஃபிஷியல் கண் வச்சு நடிச்சுட்டு போயிடலாம், அந்த லைவாகவே பண்ணார்.
அது சார் அப்படிப்பட்டு கஷ்டமா நடிச்சவங்களை வெறும் ஒரே வார்த்தை என்ன நடிகர் அப்படின்னு சொல்றது இதெல்லாம் எப்படி இருக்கு?
அதான் சொல்றேன், இவருடைய பார்வையில் கோளாறு இருக்கு. காசி படத்தில் நடித்த விக்ரமின் கண் கோளாறு இல்லை, இவர் பார்த்த Rajakumaran கண்ணில் கோளாறு இருக்கு. நான் அப்படிதான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஏதோ ஒரு இன்டென்ஷன்ல பேச ஒரு வெறுப்பில் பேசுறாரு. சிறை சினிமா துறை நம்மளை கண்டுக்கல, நம்ம பண்றாருன்னு பாக்குறோம்.
இப்போ ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றான்னு பாக்குறாங்களா?
அதை நியாயப்படுத்துற மாதிரி திருப்பியும் பேசுறாரு. நான் அப்படி சொல்றேன். கிழக்கே போகும் ரயில சொல்றாரு. கிழக்கே போகும் ரயில் படம் வந்து வரதராஜா படங்களே அது ஒரு அல்டிமேட்டான படம். ரொம்ப புதுசாக ஒன்று பண்ணியிருப்பார். அந்த கதாநாயகன் அங்கே சிட்டியில் இருப்பான், அன்னைக்கு கம்யூனிகேஷன் கிடையாது. அந்த ரயிலில் பின்னாடி இந்த பாஞ்சாலி எழுதி விடுவா, திருப்பி பதில் அந்த அடுத்த நாள் காலையில் ட்ரெயின் வரப்போ அந்த பதில் அவன் எழுதுவான். இந்த கம்யூனிகேஷன் இதெல்லாம் இவங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பொயட்டிக்காக இருக்குன்னு ஒரு கதை. இந்த கதையை அது என்னங்க கதை, அது மாதிரி ரயில் வருதா போதா பாட்டு பாடுறாங்களான்ற மாதிரி இவர் பேசுறாரு. ஆச்சரியமா இருக்கு. இவர் எப்படி பல படங்கள் விக்ரமன் மாதிரியான ஒரு பெரிய இயக்குநர்கிட்ட உதவி இயக்குநராக இருந்தார். முதல் படம் வந்து நீ வருவாயினா ரொம்ப பிடிக்கும், நல்ல படம் தான், நல்ல கதை அம்சமே, நல்ல கதை, நல்ல பர்சன்டேஜ் நல்லா பண்ணியிருப்பார், காமெடியாகவே கதையை கொண்டு போயிருப்பார். ரமேஷ் கண்ணா, பார்த்திபன் காமெடி. அப்படிப்பட்ட நபர் ஏன் இவ்வளவு விமர்சனம் போச்சு, இவருடைய ரசனை ஏன் இவ்வளவு மங்கி போச்சு, இவர் பார்வை ஏன் இப்படி குறுகி போச்சுன்றது நமக்கு தெரியல. அது
சார், இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு சார். அதான் ஃபர்ஸ்டே சொன்னாங்க பார்த்தீங்களா, நடிகை தேவயானி அவர்களோட கணவர். இப்போ இவர் வந்து இது மாதிரி தவறான குற்றச்சாட்டு முன்வைக்கிறதுனால தேவயானி அவர்களுக்கு வந்து ஒரு தவறான பார்வை வந்துருமோ, அவங்க மேல தவறான குற்றச்சாட்டு சில வச்சிருவாங்களோ, அவங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் போயிருமோ அப்படின்னு மக்கள் சில பேர் கேள்விலாம் கேட்கிறாங்க.
Devayani மைண்ட் வாய்ஸ் உனக்கு மூணு நேரம் சோத்த போட்டு வீட்டில் வச்சதுக்கு நல்லா செய்யறப்பா அப்படின்ற மாதிரி தான் அவங்க புலம்பிப்பாங்க. தேவயானியை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. கமல்ஹாசன் கூடயும் நடிச்சிருக்கிறாங்க, ரஜினி சார் எல்லாரு கூடயும் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளே யார்ட்டையும் எந்த க இதுவும் வச்சிருக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இவர் பேசுறது ஏதாவது பிரச்சனையை இவருக்கு இழுத்து விட்டு வந்துருவாரோ, இண்டஸ்ட்ரிக்குள்ள நமக்கு பேர் கட்டு போயிருமாங்கிற மாதிரி தான். ஏன்னா அந்த பொண்ணையும் திருப்பி பாடலாம் கொண்டு வந்திருக்காங்க, இதில் அவங்க அடுத்த ஜெனரேஷன் உள்ளே கொண்டு வராங்க. அப்போ இவருடைய டாக் வந்து லூஸ் டாக் தான். தேவயானியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நினச்சேன். ஒரே வார்த்தை தான், உனக்கு மூணு நேரம் சோறை போட்டு வச்சதுக்கு நல்லா பண்ணுறப்பா அப்படின்றதான் அவங்களுடைய மைண்ட் வாய்ஸாக இருக்குது. வேற என்ன சொல்ல முடியும்?
சார், VinnukumMannukum படத்துல வந்து இயக்குனர் இவர் தான் ராஜ்குமார் அவர்கள். அது இயக்கிட்டு இருக்கும் போது ஆஹ் தேவயானி அவர்களை கூட்டிட்டு வந்து தனியாக இவர் போயிடுவாரு. அந்த இடத்த வந்து சரத்குமார் வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு இவர் தனியாக கூட்டிட்டு போயிடுவாரு. ரொம்ப நேரமாகி நேரம் வரலன்னு சொல்லி இவர் போய் பார்த்து ஒரு டேரக்ட்னா படம் எடுக்கிறத விட்டு நீ என்ன பண்ணிருன்னு சொல்லி அடிச்சிருக்காரு அப்படிலாம் சில டாக்லாம் வருதுங்க சார். அதெல்லாம் உண்மைகளா?
இல்லை, படம் வந்து தேவயானிக்காக தான் அந்த டைட்டிலே வச்சார். நீ விண்ணுக்கும் நான் மண்ணுக்கும் டைட்டிலே தான், அதுக்காக தான் டைட்டிலே வச்சது. தேவயானியை ரெண்டாவது படத்தில் ஃபிக்ஸ் பண்ணது இவர் வந்து அவர் ரொம்ப பிடிக்கும், எப்படியோ தன்னுடைய காதலை படம் எடுக்கிறோமோ இல்லையோ நம்ம காதலை கன்ஃபார்ம் பண்ணிடுவோங்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறோம். அதுதான் டைட்டிலே வைக்கிறார். விண்ணுக்கும் நீ விண்ணுக்கு விண்ணில் இருக்கிற, நான் மண்ணில் இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா நட்சத்திரங்கள் ஜொலிக்கும் அப்படின்னு பொயட்டிக்காக வந்து ஒரு கதையை வச்சிருக்கிறாரு. இப்போ அப்பெல்லாம் வந்து அடிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ அவர் டைரக்டர் ஆகிட்டார். நீங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கப்ப நடிகர்கள் கை வைப்பாங்க, கோவப்படுறதுலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த தகவல் தவறான தகவல். ஏன்னா அப்போ அவர் டைரக்டர் ஆகிட்டார்ல. முதல் படம் இனி வருவாய் என்ன பண்ணார், பெரிய ஹிட்டு. ரெண்டாவது படம் பண்ணுறாரு விக்ரம். விக்ரம் அப்போ வந்து பீக்கில் இருக்கிறாரு, விக்ரம் அவருக்கும் நடிக்கிறாரு. அப்படிங்கும்போது இவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஒரு காதல் அங்கே தான் வளர்த்துருக்காரு, தண்ணி ஊற்றி உரம் போட்டு அங்கே தான் வளர்த்துருக்காரு. ஆனால் அடிச்சதுங்கிற தகவல்லாம் தவறான தகவல்.
ஆனா சார், இந்த படத்தால வந்து இப்போ நான் எனக்கு ஒரு உப்பிடு ஒரு உப்பிடு அதாவது ஒரு கம்பேரிசன் பண்ணி ஒரு கேள்வி கேட்குறேங்க சார். இந்த படத்துல ஆர்பி சௌத்ரி அவர்களோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்பி சௌத்ரி அவர்களுக்கு வந்து இந்த படம் வந்து நஷ்டமா தான் போச்சு, ஆறு கோடி. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, பரவாயில்ல விடுங்க, அவங்க கல்யாணத்துக்கு வேணா மொய் எதனா இருந்துட்டு போட்டோம், அங்கதானே காதல் மறந்தது. இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர். இங்க இப்படி பார்த்தீங்கன்னா மகேந்திரன் அவர்கள் அவரோட கடைசி படம் சாசனம் படத்துல வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் புதுசாக வராரு. அவர் அந்த படம்லாம் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒர்க்லாம் முடிஞ்ச பிறகு அவர் கேட்டிருக்காருலாம். அவரோட ஃப்ரெண்ட் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, ஏங்க நீங்க எல்லா படத்துலையும் வந்து எ ஃபிலிம் பை மகேந்திரன் போடுறதே கிடையாது. அதுக்கு அவர் சொன்னாருங்களாம், ஒரு படம் உருவாவதற்கு காரணம் டேரக்டர் மட்டும் கிடையாது, பல பேரோட கூட்டு முயற்சி, அதனால எந்த படம் ஃபிலிம் பை மகேந்திரன் போடுறதே கிடையாது அப்படின்னு ஒரு இயக்குனர் இங்க சொல்றாரு. இங்க இன்னொரு இயக்குனர் வந்து ப்ரொடியூசரோட பணத்தை தன்னோட காதலை வளர்க்குறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு ஃபிலிம் பை மகேந்திரன் போடுறதுக்கு முழு தகுதியும் உள்ளவர். ஏன்னா அந்த காலத்தில் வந்து கதை ஒருத்தவங்க எழுதுவாங்க, வசனம் ஒருத்தவங்க எழுதுவாங்க. இவர் பேசிக்காக ரைட்டர். தங்கப்பதக்கம் படத்துக்கு இவர் கதை வசனம், எம்ஜிஆர் படத்துக்கு வசனம் கதை வசனம் எழுதியிருக்காரு. அதுக்கு பிறகு முதல்ல வந்து சில பத்திரிகைகளில் சினிமா விமர்சனங்கள் எழுதிட்டு இருந்தார். இவர் பேசிக்கே ரைட்டர், அதுக்கு பிறகு தான் டைரக்டர். அப்போ எல்லா வேலையும் தெரிஞ்சவர். அப்படி தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் வந்து நான் ஃபிலிம் பைன் போட மாட்டேன்றார். அது அவருடைய பெருந்தன்மை.
ஆனா அவரை பத்தி இவர் விமர்சனம் பண்ணியிருக்காருங்களே.
அதான் சொல்கிறேன், நீங்கள் அவரை அவரை நீங்கள் அவர் மறைந்துட்டார். அவருடைய பையன் ஜான் மகேந்திரன் சச்சின் படம்லாம் கூட பண்ணார். அவருக்கு அவர் கூட படம் பண்ண போகிறார். ஆனால் வந்து ஒரு மறைந்த ஒரு நபர்களை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறேன். எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு இயக்குனரை அவர் மறைந்து இறந்தும் போயிட்டார். இப்போ நீங்கள் அவரை பேசணும்னு என்ன அவசியம் இருக்குது?
என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார், இப்போ இந்த ஒரு இஷ்யூவை வந்து மக்கள் பார்க்கறத விடுங்க, இப்போ சினிமால இருக்க பிரபலங்கள் எப்படி பார்க்க? ஏன்னா அமீர் கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மாபெரும் ஒரு படைப்பாளி இயக்குனரை வந்து விமர்சனம் பண்ண தெரியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதை வந்து வன்மையா கண்டிக்கணும் மறைமுகமா வந்து சொல்லியிருக்காருங்களே, பிரபலங்கள் எப்படி பாக்குறாங்க?
இல்லை, இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருமே என்னன்னா Rajakumaran ஓட இப்படித்தான், இவருடைய குவாலிட்டி இவ்வளோதான், இவருடைய ரசிப்புத்தன்மை இவ்வளோதான் அப்படின்னு அவரே அவரை தாழ்த்திக்கிட்டார். இண்டஸ்ட்ரியில் அப்படிதான் பார்ப்பாங்க. எல்லாரும் கொண்டாடக்கூடிய, எல்லாரும் ரசிக்கக்கூடிய பூ அழகு இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு வச்சுங்களேன், மல்லிக்கு வாசம் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னார் வச்சுங்களேன், அப்போ அவர்கிட்ட தானே குறைபாடு. மல்லிப்பூ வாசம் இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு வச்சுங்க, அப்போ அவர் மூக்குல குறைபாடு. பூ அழகா இல்லைன்னு சொன்னார்னா அவர் கண்ணில் குறைபாடு. அப்போ குறைபாடோடு உள்ள இருக்கிறவங்க கடந்து போயிடுவாங்க. அவர்கிட்ட போய் என்னத்தை பேச முடியும்? அவ்வளோதான்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.